ஹே காய்ஸ், நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போதே இருந்த ஒரு வாசகத்தை அடிக்கடி கேட்டு அந்த வாசகம் என் மனசில் ஆழமாக பதிஞ்சிருக்கு. அது அப்படி ஆழமாக பதிகிறதுக்கு யார் காரணம்னு கேட்டால், எனக்கு படிப்பிச்சு என்னுடைய ஆரம்ப கல்வி ஆசிரியர்கள் தான் அதுக்கு காரணம். அப்படி என்ன வாசகம் அது? வாசிப்பு ஒரு மனிதனை பூரணமாக்குகிறது. இது யார் நம்புறாங்களோ இல்லையோ, இந்த வாசகத்தை நான் நூறு சதவீதம் நம்புறேன். இது எல்லாரையுமே மாற்றும். நீங்கள் நினச்சி பாருங்க, நாங்கள் சில மொழிகளை படிக்க நினைக்கிறோம், சில மொழிகளை கதைக்க நினைக்கும் போது அந்த மொழிசார் புத்தகங்களை வாங்கி படிக்க ஆரம்பிப்போம். அந்த மொழிசார் புத்தகங்களை வாங்கி படிக்கும் போதே அந்த மொழி எங்களுக்கு பேச்சாற்றல வர தொடங்கும். இது உண்மை. அதே மாதிரி சில புத்தகங்கள் நாங்கள் படித்து முடிக்கிறதுக்கு முதலே அந்த புத்தகங்களை சொல்லியிருக்கிற சில விஷயங்களை கடைப்பிடிக்க ஆரம்பிப்போம். ஒரு மனிதனை வாசிப்பு மற்றும் ஒரு புத்தகம் மாற்றும், கட்டாயமாக மாற்றும். இதை நான் நம்புகிறேன். அதனாலேயே சில நேரங்களில் எனக்கு சம் நிறைய டைம் கிடைக்கும் போது புத்தகங்களை வாசிக்கிறதுக்கு ஆர்வமாக இருப்பேன். நான் அப்படி பார்த்த ஒரு ஷாப் தான் இது. இந்த ஷாப்பில் எல்லா புக்ஸுமே எனக்கு கிடைக்கும். ஆனால் நிறைய இடத்துல தேடி அலைய வேண்டிய புத்தகமெல்லாம் ஒரு கூரைக்கு கீழே கிடைக்கும்னா இந்த கடையில் எனக்கு கிடைக்கும். நான் அடிக்கடி போகிற கடை. அண்ட் இப்போ ரீசெண்டாக நிறைய புக்ஸ் வந்து ஆன்லைனில் பார்த்தேன். ஆன்லைனில் விட இவங்களோட ஷாப்பில் கொஞ்சம் ரீட்டைல் ப்ரைஸில் எனக்கு கிடச்சிது. ஸோ வாங்கிட்டு அப்படியே விட்டு வந்தாச்சு. முடிஞ்சால் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். டைம் கிடைக்கிற நேரத்தில் ஒரு புத்தகம் தானும் ஒரு மாதத்துக்கு படியுங்க, ரொம்ப நல்லது.